2024ஆம் ஆண்டு 17வது IPL தொடர் நடைபெறவுள்ளது. இந்த தொடருக்கான மினி ஏலம் கடந்த 19ஆம் தேதி நடைபெற்றது. இந்த ஏலத்தில் நியூசிலாந்து அணியின் இளம் வீரர் rachin ravindra வை 1.8 கோடி ரூபாய்க்கு சென்னை அணி வாங்கியது. ஆல்ரவுண்டரான rachin ravindra நடந்து முடிந்த ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் அற்புதமாக விளையாடி 578 ரன்களை குவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சென்னை அணியில் சேர்ந்தது குறித்தும் தோனியுடன் இணைந்து விளையாடப் போவது குறித்தும் rachin ravindra கூறுகையில், முதல் முறையாக IPL தொடரில் விளையாட இருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக தோனி மற்றும் ஜடேஜா போன்ற தலை சிறந்த வீரர்களுடன் இணைந்து விளையாடப் போவதை நினைத்தால் பெருமையாக உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் எவ்வாறு வரவேற்பினை அளிப்பார்கள், மைதானத்தில் எப்படி உற்சாகமான சூழ்நிலை இருக்கும் என்பது குறித்து ஏற்கனவே CSK அணியில் விளையாடிய நியூசிலாந்து வீரர்கள் என்னிடம் நிறைய கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் தற்போது மிகப்பெரிய ஆதரவிற்கு மத்தியில் நானும் சென்னை அணியின் ரசிகர்களை மகிழ்விக்க காத்திருக்கிறேன் என்று கூறினார்.